நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த நோவா நீதிமானாய் இருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். தன்னை மாத்திரமல்ல, தன்னுடைய மனைவி, தன்னுடைய மூன்று பிள்ளைகள், அந்த மூன்று பிள்ளைகளையோடு மாத்திரமல்ல, அந்த மூன்று பிள்ளைகளுடைய மனைவிகள் எல்லாவரையும் ஆண்டவருக்கு நேராக நடத்தின ஒரு அருமையான தேவ ஊழியக்காரர் நோவாவுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார், தேவனோடு உரா உறவாடி கொண்டிருந்தார். அப்படித்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாப்பேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான் என்று அடுத்த வசனத்திலே வருகிறது. தேவனோடு சஞ்சரிக்கவும் முடியும். இந்த பூலோகத்திலே ஆண்டவர் நியமித்த அந்த மன வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமாய் பிள்ளைகளையும் பெற முடியும். பிள்ளைகளையும் ஆண்டவருக்கு நேராக நடத்துவதற்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்யட்டும். பாடுவோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நாம் எந்த நிலையில இருக்கிறோம் என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை ஒப்புக் கொடுப்போம். பாடலாம்.
பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது. பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது. பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது.
எத்தனை பேர் நம்புகிறீங்க ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது?
பெருவெள்ளம் வரப்போகுது,
மனுஷகுமாரனுடைய இரண்டாம் வருகை விரைவில் வரப்போகுது.
வந்து விடு, நுழைந்து விடு, ராஜாவின் பேழைக்குள்.
எஸ், சபைக்குள் தான் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய வீட்டுக்குள் தான் நமக்கு பாதுகாப்பு. வந்துவிடு, நுழைந்து விடு.
பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது.
மலைகள் அவிழ்ந்தன, உயிர்களும் மாண்டன. மலைகள் அவிழ்ந்தன, எல்லா உயிர்களும்
எல்லாம் செத்து போனது. ஆனால் பேழை, ஆண்டவருடைய சபை யாராலும் அழிக்க கூட முடியாது.
உயர்ந்தது,
எஸ், தன்னுடைய சுய இரத்தத்தினால் சம்பாதித்த சபை அது எப்பொழுதும் உயரும், எப்பொழுதும் அது மிதக்கும். அதற்குள்ளே நீ வந்துவிடு, அதற்குள்ளே நானும் நீங்களும் வந்துவிட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எஸ், மகனே மகளே, நீ வந்துவிடு.
நுழைந்து விடு இயேசு ராஜாவின் பேழைக்குள். பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது. குடும்பமாய் பேழைக்குள்
மொத்தம் எட்டு பேர் அந்த இடத்திலே பாதுகாக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தார்கள். தேவன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நோவா செய்தார் என்று நம் வேதத்திலே வாசிக்கிறோம்.
மறவாமல் நினைவு கூர்ந்தாரே. கர்த்தரோ மறவாமல்,
கர்த்தரோ மறவாமல் அவர் நினைவு கூர்ந்தார். அந்த இடத்திலே ஜலப்பிரளயம் நின்றது, அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். நீங்களும் நானும் அந்த பாதுகாப்பான பேழைக்குள் வந்து விடுவோம், சபைக்குள்ளே வந்து விடுவோம்.
நுழைந்து விடு இயேசு ராஜாவின் பேழைக்குள். பெருமழை பெருவெள்ளம் வரப்போகுது, விரைவில் வரப்போகுது. நீதிமானாய் இருந்ததால், உத்தமனாய் வாழ்ந்ததால், நோவா
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் ஃபாதர் பாடலாக எழுதியிருக்கிறார்.
கர்த்தரோடு நடந்ததால் கிருபை கிடைத்தது. கர்த்தரோடு
நீங்களும் நானும் கர்த்தரோடு நடக்கணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும்.
வந்து விடு, நுழைந்து விடு, ராஜாவின் வேலைக்குள். நீ வந்து விடு, நுழைந்து விடு, இயேசு ராஜாவின் சபைக்குள்ளே.